இப்போது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து அங்கே மக்கள் வந்து வாழ்வதற்கு தேவையான ஒரு ஊரை நான் வடிவமைத்துள்ளேன். அது அந்த ஊர் ஊராக அந்த ஊரை அடிப்படையாக கொண்டு, அந்த வடிவமைப்பை அடிப்படையாக கொண்டு நம்ம உலகம் முழுவதுக்கும் அந்த ஊரை நம்ம உருவாக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது இப்போ புதிதாக வந்து இந்த சாலை ஓரங்களில் வந்து நிழற்குடைகள் நிழற்குடைகள் வந்து ஒரு அமைக்க வேண்டும். ஏன்னா வந்து ஒரு மழை வருது, ஒரு இடி மின்னலுடன் கூடிய ஒரு மழை வருகிறது, அப்பொழுது அவர்கள் ஒதுங்க வந்து உங்களுக்கு இடம் கிடைக்கணும். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை ரெண்டாயிரத்தி நாற்பது பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ரொம்ப பசுமையாக இருக்கும். மரங்கள், செடி கொடிகள் அப்படின்னு சொல்லிட்டு பசுமையாக இருக்கிற ஒரு இடம் தான் அது. அங்கே நீர்நிலைகள் நிறைய இருக்கும். நம்ம வந்து நிறைய குளங்கள்லாம் உருவாக்கி வச்சுருக்கோம். ஒவ்வொரு தெருவுக்கும் இரண்டு குளங்கள், ஒவ்வொரு தெருவுலேயும் நிறைய கிணறுகள் இருக்கும். நீள் சதுர கிணறு, பத்து அடி அகலம், இருபது அடி நீளமுடைய நிறைய கிணறுகள் இங்கே இருக்கும். ஒவ்வொரு கூட்டு குடும்பத்திற்கும் பத்து கூட்டு குடும்பத்துக்கும் மொத்தம் மூன்று கிணறுகள் கொடுக்கப்படுகிறது. குடியிருப்பு பகுதிகளிலேயே மொத்தம் முப்பது கிணறுகள் இருக்கிறது. ஒவ்வொரு வீட்டோட ஒவ்வொரு வீட்டுக்கும் மூணு கிணறு வீதம் பத்து கூட்டு குடும்பத்துக்கும் மொத்தம் முப்பது கிணறுகள். அதன் மூலம் தண்ணீரை, மழை நீரை சேகரித்து வைத்துக்கொள்ள முடியும். அப்புறம் வந்து சாலை ஓரங்கள் சாலை ஓரங்கள் வந்து குடியிருப்பு பகுதியில் வந்து உள்ள சாலை வந்து பிரதான சாலை என்பது மூன்று வழி பாதையாக இருக்கும். மூன்று வழி பாதை என்பது ஒன் ஒரு வழி என்பது ஆண்கள் செல்வதற்கு வருவதற்கு இருக்கும். இன்னொரு வழி, அதாவது வலது பக்கம் இருக்கிற வழி வந்து ஆண்கள் செல்வதற்கும் வருவதற்கு ஆண் பயன்படுத்துகிற வழி வழி அந்த வழி. அப்புறம் வந்து இடது பக்கமாக இருக்கிற வழி வந்து பெண்கள் செல்வதற்கு வருவதற்கு. அந்த பகுதியில் அந்த வழியில் பெண்கள் மட்டும்தான் செல்வாங்க வருவாங்க, ஆண்கள் அந்த பகுதிக்கு வரக்கூடாது, அந்த வழியில் வரக்கூடாது. அப்புறம் நடுவில் இந்த ஆண்களுடைய வழிக்கும் பெண்களுடைய வழிக்கும் நடுவில் ஒரு வழி வரும். அந்த வழியில் ஆண்களும் பெண்களும் சேர்ந்து நட நடக்கின்ற போ செல்கின்ற வருகின்ற பாதை. அதில் வந்து ஆண்கள் த பெண்களின் உதவி இல்லாமல் அந்த வழியில் ஆண்கள் நடக்கக்கூடாது, போகக்கூடாது, வரக்கூடாது. இப்படி மூன்று வழி பாதை கொண்ட அந்த வழி என்பது மக்கள் குடியிருப்பு பகுதியில் உள்ள அந்த முன்பு கூட்டு குடியிருப்பு பகுதியில் வந்து பிரதான சாலை, அந்த சாலையில் அந்த வழிகள் வருகிறது. இதன் இருபுறமும் வந்து நம்ம நிழற்குடை அடைக்க அமைக்க வேண்டிய அவசியம் இருக்குது. நிழற்குடை இப்போ வீட்டுக்கு ஒரு கூட்டு குடும்பத்துக்கு வெளியில் வராங்க, தெருவுக்கு வராங்க, விளையாடுறாங்க, இடியுடன் கூடிய மின்னலுடன் கூடிய மழை வருகிறது. அப்போ அவங்க வந்து என்ன பண்ணணும், ஒதுங்கணும், பாதுகாப்பாக ஒதுங்கணும். மழை வருது, மழையில் நனைஞ்சிடலாம், அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் வந்து ஒரு இடி வருது, அப்போ என்ன பண்ணுவாங்க, இடியிலேருந்து அவங்க பாதுகாத்துக்கணும். அதற்கு ஏற்றவாறு ஒரு நிழற்குடை, ஒரு நான்கு பக்கமும் மூடியவாறு அப்படி கூட ஒரு நிழ நிழற்குடை, நிழல் ஒரு ரூம் மாதிரி கூட இருக்கலாம், ஒரு அறை போன்ற ஒரு அமைப்பு அப்படி கூட வைக்கலாம். அல்லது மூன்று பக்கமும் மூடியவாறு முன்பக்கம் மட்டும் திறந்தவாறு அமைக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஒரு இடி மின்னல் வந்ததுன்னா அதை அவங்க பாதுகாத்துக்கணும். ஒரு வீட்டை விட்டு, ஒரு கூட்டு குடும்பத்தை விட்டு அவங்க வெளியில் வராங்க, ஒரு விவசாய நிலத்துக்கு வர்றாங்க, அப்போது வந்து அவங்க தங்களை ஒரு இடி மின்னல் அடிக்குதுன்னா அந்த நேரத்தில் அவங்க ஒளிந்து கொள்வதற்கு ஏற்றவாறு ஒரு கண்டிப்பாக ஒரு ஒரு அமைப்பு கண்டிப்பாக தேவை. அதற்கேற்றவாறு அது வந்து ஒரு வெயில் நேரத்தில் வந்து நிழற்குடையாகவும் இருக்கும், மழை நேரத்தில் ஒதுங்கி கொள்கிற ஒரு இடமாகவும் இருக்கும், உட்கார்ந்து பேசுகிற ஒரு இடமாகவும் இருக்கும், அப்புறம் அந்த இடி மின்னலிருந்து பாதுகாக்கிற ஒரு இடமாகவும் இருக்கும். கண்டிப்பாக அது மாதிரியான ஒரு அமைப்பையும் நம்ம வந்து சாலை ஓரங்களில் ஏற்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதனால் குறிப்பிட்ட இடைவெளியில் இது போன்ற ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்கும். ஒரு ஆயிரம் அடி தொலைவிற்கு இடையில் ஒரு நிழற்குடை கண்டிப்பாக இருக்கும். ஒரு ஆயிரம் அடி ஒரு தொலைவில் ஒரு நிழற்குடை, அதோட இன்னொரு ஆயிரம் அடி போனீங்கன்னா இன்னொரு நிழற்குடை, இந்த மாதிரி நிழற்குடை மாதிரி அது வந்து அதற்கேற்றவாறு அதன் பயன்பாடு, அது எதற்காக தேவை நமக்கு, அதை கருத்தில் கொண்டு நாம் அப்படி ஒரு நிழற்குடையை திட்டமிட்டு நம்ம வடிவமைச்சு உருவாக்கணும். அந்த வடிவமைப்பையும் நான் உருவாக்குறேன், உங்களுக்கு காட்டுறேன். எதற்காக நான் இப்படி வடிவமைத்திருக்கிறேன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். அது மாதிரி குறிப்பிட்ட இடைவெளிக்கு ஒரு ஒரு இடத்துல வந்து கழிப்பிடம் இருக்கும். ஆண்களுக்கு தனியாக கழிப்பிடம், பெண்களுக்கு தனியாக கழிப்பிடம். அதாவது பொதுவான சாலைகளில், பொதுமக்கள் பயன்படுத்துகிற பொதுவான சாலைகளில் கழிப்பிடம், சாலையின் ஓரங்களில் குறிப்பிட்ட தொலைவுக்கு இடையே கழிப்பிடம் இருக்கும். ஆண்கள் பயன்படுத்துகிற கழிப்பிடம், பெண்கள் பயன்படுத்துகிற கழிப்பு கழிப்பிடம் இருக்கும். வீ குடி கூட்டு குடும்ப குடியிருப்புகளில் பின்புறம் அந்த கூட்டு குடும்பத்திற்கு தேவையான கழிப்பிடம், திறந்த வெளி கழிப்பிடம், அதை கூட நம்ம வடிவமைக்கணும். அதற்கு மேற்கூரை அமைக்கலாம். அப்புறம் அதே நேரத்தில் வெயில் உள்ளே வந்து வரணும். ஏன்னா அது திறந்த வெளி கழிப்பிடம் தான். நம்ம செப்டி டேங்கெல்லாம் நம்ம உருவாக்க போகிறதில்ல, அதெல்லாம் பராமரிக்க முடியாது. அத்தகைய தொழில்நுட்பம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் கிடைக்காது. அதனால் நீங்கள் வந்து அவர்கள் பச்சை காய்கறிகள், பழங்களை தான் சாப்பிடுவாங்க. சமைத்த உணவுகளை பெரும்பாலும் சாப்பிட சாப்பிடவே மாட்டாங்க. பெரும்பாலும் உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட மாட்டாங்க. இனிப்பு கலந்த சமையல் பெரும்பாலும் பச்சை காய்கறிகள் தான். அதனால் அவர்கள் வெளியேற்றுகிற அந்த மலக்கழிவு கண்டிப்பாக அதில் துர்நாற்றம் ஏற்படாது. திறந்த வெளி மலக்கழிப்பிடம், அவர்கள் மலம் கழிப்பார்கள், அது வந்து வெயிலில் காஞ்சி போகும், திறந்த வெளியில் இருக்குது, அல்லது பூச்சிகள் தின்றுவிடும். இப்படித்தான் அதோட அந்த மலக்கழிப்பிடத்தின் பயன்பாடு இருக்கும். அதே நேரத்தில் வெயிலும் வரணும். ஒரு மேற்கூரை மட்டும் மூணுனா மாதிரி இருக்கலாம். ஒரு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கூட்டு குடும்பத்துலேயும் ஒரு திறந்த வெளி கழிப்பிடம், ஒரு பத்து அடி அகலம் பத்து அடி நீளம், இப்படி ஒரு சதுர பரப்பளவு. அதில் வந்து நிறைய கழிப்பிடங்கள் இருக்கும். ஒரு ந உட்காந்து போகிற மாதிரி உட்காந்து போகிற மாதிரி நிறைய கழிப்பிடம் இருக்கும். குத்த வச்சு போகிற மாதிரியும் ஒரு ரெண்டு மூணு கழிப்பிடம், ஒரு நாலு கழிப்பிடம் குத்த வச்சு போகிற மாதிரி நா நாலு கழிப்பிடம் உட்காந்து போகிற மாதிரி. ஒரு நாளைக்கு ஒரு கழிப்பிடத்தில் மலம் கழிக்கணும். மறுநாள் இன்னொரு கழிப்பிடத்துக்கு வந்து அதே அந்த பர பத்து அடி அகலம் பத்து அடி பரப்பளவில் ஒருவருக்காக கொடுக்கப்பட்டுள்ள அந்த பத்து அடி அகலம் பத்து அடி நீள பரப்பளவில் ஒரு நாளைக்கு ஒரு கழிப்பிடத்தை பயன்படுத்த வேண்டும். இன்னொரு நாளைக்கு இன்னொரு கழிப்பிடத்தை பயன்படுத்த வேண்டும். ஏன்னா அது திறந்த வெளி கழிப்பிடம். ஏன்னா அப்போ மலம் கழிப்பார்கள், அது வந்து மக்கி கிருமிகளால் சாப்பிடப்பட்டு வெயிலால் காய்ந்து போகிற வரைக்கும் அவர் இன்னொரு இடத்துல இது மாதிரி ஒரு நாலஞ்சு ஆறு ஏழு கழிப்பிடம் வந்து ஒரு ப ஒரு பத்தடி அகலம் பத்தடி நீளத்தில் இருக்கும். அதில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கழிப்பிடத்துலேயே அவர் உட்காந்து மலம் கழிப்பார். அடுத்து இன்னொரு இன்னொரு இடம், இப்படி ஒரு அஞ்சு கழிப்பிடம் இருக்குது, ஆறு கழிப்பிடம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆறு கழிப்பிடம் ஒரு வீட்டில் ஒவ்வொருத்தருக்குமே ஆறு கழிப்பிடம். ஒரு சும்மா திறந்தவெளி கழிப்பிடம் தான் அது. அதனால் வெயில் வந்து காயணும், அதுக்குள்ளே அவர் சுழற்சி முறையில் அவர் வந்துடுவார். ஆறு நாளைக்கு ஒரு வாட்டி முதல்ல ஆறு நாளைக்கு முன்னாடி முதல் நா ஆறு நாளைக்கு முன்னாடி எந்த கழிப்பிடத்தை பயன்படுத்தி மலம் கழித்தாரோ அதே இடத்துக்கு அவர் திரும்ப வருவார். அப்படி அதுக்கு அதற்குள்ளாக அது காய்ந்து விடும். இப்படி ஒரு அமைப்பு. இது கூட்டு குடும்பத்தில் ஒவ்வொருவருக்கும் திறந்தவெளி கழிப்பிடம், ஒவ்வொருவருக்கும் ப அங்கே பதினாறு பேர் இருப்பாங்க, பதினாறு கழிப்பிடம் இருக்கும். இது திறந்தவெளி கழிப்பிடம். அப்புறம் ஒவ்வொருத்தருக்கும் விளைநிலம் கொடுக்கப்படுகிறது அங்கே. இப்போ அப்போ அந்த விளைநிலத்தில் கூட நீங்கள் போய் மலம் கழித்து கொள்ளலாம். எல்லாம் காலையில் எழுந்தோடனே ஏழு மணிக்கு விவசாய நிலத்தில் போவாங்க, பத்து மணிக்கு திரும்பி வருவாங்க. அதனால் ஏழு மணிக்கு விவசாய நிலத்தில் போய் மலம் கழித்து கொள்ளலாம். அது வந்து உரமாக அது பயன்படும். அது தோட்டம் ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுக்கப்படுகிறது. இந்த ரெண்டு ஏக்கர் நிலத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு மூலையில் வேலி ஓரமாக நீங்கள் மலம் கழித்து கொள்ளலாம். அதுவும் ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் பொதுவான சாலைகள், விவசாய நிலங்களுக்கிடையே சாலைகள் போகும். அந்த சாலை இருவழி பாதையாக இருக்கும். ஆண்கள் ஆண்கள் செல்கிற வழிப்பாதை, போவதற்கும் வருவதற்கும் ஒரு பாதை, ஒரு வழி, பெண்கள் செல்வதற்கும் போவதற்கும் ஒரு வழிப்பாதை. இப்போ பெண்கள் வந்து ஆண்களோடு சேர்ந்து நடக்கும்போது ஆண்களுடைய வழியை பெண்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எக்காரணம் கொண்டும் பெண்கள் செல்லுகிற வருகிற வழியை ஆண்கள் பயன்படுத்தக்கூடாது. இப்படி ஒரு விதிமுறை இருக்குது. அந்த பகுதியில் வந்து கழிப்பிடங்கள், பொது கழிப்பிடங்கள் கண்டிப்பாக அங்கே இருக்கும். அதில் வந்து பக்கத்தில் கிணறு இருக்கும். மலம் கழித்து விட்டு அந்த கிணற்றிலிருந்து நீர் இறைத்து அப்புறம் குண்டி கழுவிக்கலாம். இவ்வாறாக கழிப்பிட வசதி என்பது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் தேவையான அளவுக்கு இருக்குது. ஆண்கள் தனியாக மலக்கழிப்பிடம், திறந்தவெளி மலக்கழிப்பிடம், பெண்களுக்கு தனியாக திறந்தவெளி மலக்கழிப்பிடம். இப்படி நாம் உருவாக்குகிற அந்த கழிப்பிட அமைப்பு, கட்டமைப்பு என்பது ஒரு ஐநூறு வருஷத்துக்கு உங்களால் உருவாக்கி கொடுக்க முடியுமா? உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துங்க. திறமையை வெளிப்படுத்தி அது ஐநூறு வருஷத்துக்கு பயன் தரும், இடிஞ்சு போகாது அப்படிங்கிற உத்தரவாதத்தை உங்களால் ஏற்படுத்த முடியுமா? அதை கட்டி கொடுங்க அவங்களுக்கு.